எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை திருவாரூர் திருத்தல பதிக பாடல். பாடிலம் பூதத்தினானும் பவள செவ்வாய் வண்ணத்தானும் பாடிளம் பூதத்தினானும் பவள செவ்வாய் வண்ணத்தானும் கூடிளமன் முளையாளை கூடிய கோலத்தினானும் கூடிளமென் முளையாளை கூடிய கோலத்தினானும் ஓடிளவன் பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினானும் ஓடிளவன் பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினானும் ஆடிளம் பாம்பசைத்தானும் ஆறு அமர்ந்த அம்மானே. ஆடிளம் பாம்பசைத்தானும் ஆறு அமர்ந்த அம்மானே. நரியை குதிரை செய்வானும் நரகரை தேவு செய்வானும் நரியை குதிரை செய்வானும் நரகரை தேவு செய்வானும் விரதங்கொண்டாட வல்லானும் விச்சின்றி நாறு செய்வானும் விரதங்கொண்டாட வல்லானும் விச்சின்றி நாறு செய்வானும் முரசதிந்தானை முன்னோட முன்பணிந்தன்பர்கள் ஏத்த முரசதிந்தானை முன்னோட முன்பணிந்தன்பர்கள் ஏத்த அறவரை சாத்தி நின்றானும் ஆறு அமர்ந்த அம்மானே. அறவரை சாத்தி நின்றானும் ஆறு அமர்ந்த அம்மானே.
திருநாவுக்கரசர் அருளிய திருவாரூர் ஒன்று இரண்டாம் தேவார பாடல்களின் பொருள் இது. ஆரூரில் உகந்து அருளியிருக்கும் பெருமான் பாடுகின்ற இளைய பூதங்களை உடையவனும், சிவந்த வாயினை உடையவனும், பவளம் போன்ற உடல் நிறத்தினாலும், தன் உடம்பின் பாதியாக இருந்து இணைந்த பார்வதியை கூடியதால் ஏற்பட்ட விசேஷ அழகினனும், வானில் உலாவக்கூடிய வெண்பிறை சூடியவனும், ஒளிவிளங்கும் சூலப்படையை உடையவனும், ஆடுகின்ற இளைய பாம்பினை கட்டி கொண்டவனும் ஆவான். நரியை குதிரையாக மாற்றும் சாமர்த்தியம் உடையவனும், நரகர்களையும் தேவர்களாக வல்லவனும், அவரவர் மேற்கொள்ளும் விரதங்களுக்கு ஏற்ப அவரவர்களுக்கு பயன் அருள்பவனும், விதையின்றியே பயிரை உண்டாக்க வல்லவனும், எம்பெருமானுக்கு உரிய முரசம் தன் மீது அமர்த்தி முழங்கப்பட அதனை தாங்கிய ஆண் யானை முன்னே ஓட தன் முன்னர் நின்று வணங்கி அன்பர்கள் துதிக்க பாம்பினை இடுப்பில் கட்டி நின்றவனும் ஆரூரை உகந்து அருளியிருக்கும் எம்பெருமான் ஆவான் என்பது இவ்விருப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.